ஏன்னா எல்லாருமே சூனா பானா ஆயிர முடியுமாடா?
பாருங்கள், விவசாயிகள் வந்து இங்கே கரும்பு காடு வந்து களை வெட்டிகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய கரும்பு காடு களை வெட்டுற வேலையை பற்றியும் இந்த விவசாயத்தை பற்றியும் சில தகவல்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க போகலாம்.
பெட்ரோமேக்ஸ் லைட்டே வேணுமா?
தண்ணி தாகம் எடுத்துச்சு அப்படின்னா தண்ணி குடிக்கிறதுக்கு அவங்க ஒரு குடம் ஒன்று வச்சுருக்காங்க. அங்கேயே செம்பு அதெல்லாம் வச்சுருக்காங்க. அம்மா, நான் கொஞ்சம் தண்ணி குடிச்சிக்கிறேங்க. இது வந்து காவிரியில் வர தண்ணியாம்மா? ம். ஓ, இப்போ போர்லேருந்து எடுக்கிற தண்ணி. அம்மா வந்து இந்த தோட்டத்தோட ஓனரு. இந்த தோட்டத்தில் வந்து கரும்பு பயிரிட்டுருக்குறாங்க. இந்த கரும்பு பயிரிடுறதை பற்றி, விவசாயம் பற்றின தகவல்களும் அம்மாவை பற்றியும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அம்மா, நீங்கள் இந்த கரும்பு விவசாய தொழிலை வந்து எத்தனை வருஷமாக பண்ணிகிட்ருக்கீங்க?
இப்போ 2 வருஷமாக தான் நாங்கள் பண்ணுறோம்.
2 வருஷமாக பண்ணிகிட்ருக்கீங்க. இது என்ன வகையான கரும்புமா?
இது வந்து நம்ம சாப்பிட்ற கரும்பு என்ன சொல்லுவாங்க?
பொங்கலுக்கு வர கரும்பாம்மா.
பொங்கலுக்கு வர
நீங்கள் சின்ன வயசுலேருந்து இந்த விவசாய தொழில் தானா?
விவசாயமே தான்.
உங்களுக்கு எத்தனை ஏக்கர் தோட்டங்கள் இருக்குது?
எங்களுக்கு 50 சென்ட் தான், அரை ஏக்கர் 50 சென்ட் தான் இருக்குது.
50 சென்ட் இதுலேயே வச்சுட்டு நீங்கள் குடும்பம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சரி, இந்த கரும்பு வந்து விளையிறதுக்கு எத்தனை மாதங்கள் வரும்?
வருஷம் 10 மாதம்.
வருஷம். ம்.
10 மாதம் ஆகுது. இப்போ சித்திரையில் போட்டால் சித்திரை 20 தேதி போடுவோம்.
ஆ.
தை பொங்கல் போதெல்லாம் பிடிங்கிக்குவாங்க. பட்டி பொங்கல் போது பிடிங்கிக்குவாங்க.
இந்த கரும்பு வந்து பொங்கலுக்கு வந்துருங்களா?
பொங்கலுக்கு வந்துடும்.
பொங்கலுக்கு வந்துடும். சரிம்மா, இப்போ 50 சென்ட்டு தான் நீங்கள் விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறீங்க. இந்த 50 சென்ட்டுக்கு நீங்கள் வந்து எவ்வளோ முதலீடு போடுவீங்க?
கரும்புக்கு முதலீடெலாம் எப்படி கூலி முன்னெல்லாம் நாங்களே செஞ்சுக்குவோம்.
ஆ.
உடம்பு சரியில்லாத போனங்காட்டி ஆள்.
ம்.
அப்போ 50,000 கரும்பு விற்கிறோன்னா எப்படியும் ஒரு 20,000 உரம் உப்பு கொத்துன்னு வந்துடும்.
அப்படியே வந்துடும். இப்போ உங்களுக்கு ஒரு போடுற முட்டுவலின்னு சொல்லுவாங்கள்ல, அதில் வந்து உங்களுக்கு ஏதோ பாதிக்கு பாதி லாபம் வருங்களா? இல்லை ஏன்னா விவசாயிங்களோட நிலைமை ரொம்ப மோசமாக போயிட்டுருக்குது.
இப்போ கூலியெல்லாம் அதிகம் இருந்தாலும் ஓரளவுக்கு ஈடு கட்டிக்கும்.
ம். ம். ம்.
அந்த அளவுக்கு விலை வந்துடுது இல்லை.
ம். ஒரு வாட்டி வருஷத்துக்கு ஒரு வாட்டி கரும்பு போட்டால் அது அறுவடை பண்ணுறதோட சரி. திரும்ப அடுத்த வேறு வெள்ளாமை மாற்றிப்பீங்களா? நெல்.
நெல் நடுவோம், பருத்தி போடுவோம். இருந்தாலும் அது பருத்திக்குன்னா நெல் கரும்பே பரவாயில்ல.
ம். சரி சரி சரி.
பருத்தி ஒன்றும் இந்த மண்ணுக்கு நல்லா வரமாட்டேங்குது.
ஆ.
அதனால் கரும்பு போட்டுக்கிட்டோம்.
சரி சரி. அம்மா வந்து அவங்களுடைய விவசாய அனுபவத்தை பற்றி, விவசாயம் பண்ணுறதை பற்றியும் சில தகவல்கள் சொன்னாங்க. அவங்க தோட்டத்தில் வேலை செய்கிற வேலையாட்களை பற்றி நம்ம சில தகவல்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க.
இங்கே ஒரு ஐயா வந்து தீவிரமாக களை எடுத்துகிட்ருக்காரு. அவர்கிட்ட பற்றி நம்ம சில தகவல்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கங்க. உங்கள் பேருங்க?
ஐயா கோவிந்தசாமி.
கோவிந்தசாமி ஐயா. இந்த விவசாய தொழிலில் நீங்கள் எவ்வளோ வருஷமாக இருக்கீங்க?
நாங்கள் அந்த 10-30 வருஷமாக இருக்கிறோங்க.
30 வருஷமாக. உங்களுக்கு தெரிஞ்சதே விவசாய தொழில் தான்.
விவசாய தொழில் தான், மித்த தொழில் எது நம்ம அப்படி தான்.
இந்த தொழிலில் உங்களுக்கு வந்து அன்றாட கூலியா இல்லை நீங்கள் வாரம் செஞ்சால் வாங்கிக்கலாமா?
அன்னாடம் கொடுப்பாங்க, வாரம் கண்டாலும் வாங்கிக்கலாம்.
ஒரு நாளைக்கு உங்களுடைய தினக்கூலி எவ்வளோ வருதுங்க?
600 ரூபா வருது, அவ்வளோ தான் வருது.
600 ரூபா.
இன்றைக்கி பாரு 600 ரூபா, அவ்வளோதான்.
காலையில் எத்தனை மணிக்கு வருவீங்க இந்த வேலைக்கு?
காலையில் 7 மணிக்கே வந்துடுவாங்க.
7 மணிக்கு வந்துடுவீங்க. இது எப்படி இந்த பாத்தி கணக்கு மாதிரியா இல்லை
இல்லை இல்லை, அப்படியே ஏக்கரா கணக்கு, ஏக்கரா
ஏக்கரா கணக்கு? நீங்கள் உங்கள் செட்டு எல்லோரும் பேசிக்குவீங்க.
10 பேர் அப்படியே பேசி அப்படியே வெட்டுறது தான்.
10 பேர் பேசுனா.
கூலிக்கு செஞ்சால் 700 ரூபா, குத்தகைக்கே செஞ்சால் ஒரு 100 ரூபா சேர்ந்து வரும், கம்மியாகவும் வரும்.
ம் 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 சரிங்க.
இப்படி தான்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா விவசாயிகளோட நிலைமை ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்குது.
ரொம்ப மோசம் தான்.
இப்போ நீங்கள் இந்த மாதிரி விவசாய வேலையை கூலி வேலையை செய்கிறீங்கள்ல, இது உங்களுக்கு ஏதாவது ஒரு சங்கம் அமைப்பு இந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
அது எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை.
எதுவுமே
போனால் கூலி, இல்லைன்னா வீட்டில், அவ்வளோ தான்.
அப்படிதான்.
அப்படி தான்.
இப்போ உங்களுக்கு மாதத்தில் வந்து வாரத்தில் எத்தனை நாள் வேலை இருக்கும்?
அது வாரத்தில் ஒரு வாரம் முழுசும் இருக்குது, ஒரு வாரத்துக்கு 2 நாள் இருக்குது. இப்போ பாரு, இந்த வாரமே போச்சு, இன்றைக்கி தான் வந்துக்கிறேங்க, இன்றைக்கி தான் வந்துக்கிறேங்க.
இன்றைக்கி தான் வந்துருக்கு. இப்போ வாரத்தில் இன்றைக்கி தான் ஒரு 500 ரூபா வேலை செஞ்சுருக்கீங்க.
வேலை இல்லை, செஞ்சுக்கிறேங்க.
இதை தாண்டி வந்து மற்ற நாள்லாம் சும்மா தான் இருக்கணும்.
மற்ற நாள் சும்மா வீட்டில் தாங்க.
சும்மா தான் இருக்கணும். இங்கே நீங்கள் லோக்கல் தானா இல்லை வெளியூருங்களா?
லோக்கலே தான், போலாம்பட்டி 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 குப்பனூர்.
பூலாம்பட்டிங்களா? சரி சரி. ஆ சரிங்க.
ஆ,
இப்போ உங்கள் குடும்பத்தில் வந்து எத்தனை மெம்பர் இருக்காங்க? எல்லாருமே விவசாயம் வேலை தானா இல்லை?
எல்லாமே விவசாய வேலை தான், எல்லாமே விவசாய வேலை தான்.
விவசாயம் வேலை.
மித்தெல்லாம் யாரும் இல்லை, எல்லாமே விவசாயம் தான், காட்டு பண்ணி தான்.
இப்போ இந்த தோட்டம் முடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் வேறு தோட்டத்துக்கு ஏதாவது போய் வேலை பார்ப்பீங்க?
போகலாம், வீட்டுக்கு தான் போகணும், வீட்டுக்கு தான் போகணும்.
வீட்டுக்கு தான் போவீங்க.
அடுத்தது வேலை இல்லை, வீட்டுக்கு தான் போய் ஆகணும், அவ்வளோதான்.
ம் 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 சரிங்க. நீங்கள் இப்போ இந்த தோட்ட வேலையை கூலி வேலையை பார்க்குறீங்க. நீங்கள் வந்து இப்போ உங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் வயசாச்சு, 50 வயசுக்கு மேலே ஆயிருச்சு. உங்களால் உழைக்க முடியல அப்படிங்கும் போது நீங்கள் ஏதோ ஒரு அமைப்பு மாதிரி சேர்த்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, ஒரு சங்கமாக ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அரசாங்கத்துக்கிட்ட முறையிட்டு நாங்கள் கூலி விவசாயிங்க விவசாயிகள் சங்கம் அப்படிங்கிற கூலி விவசாயி சங்கம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ கிரியேட் பண்ணி உங்களுக்குன்னு ஒரு அமைப்பை கிரியேட் பண்ணி உங்களுக்கு ஒரு ஓய்வூதிய தொகை அந்த மாதிரி ஏதாவது கவர்மெண்ட்டுகிட்ட கேட்கலாம்ல?
அப்படி கூட கேட்கலாம். அதுமாரி நாங்கள் இன்னும் எதையும் போடல, எதையும் ஆளுங்க ஒத்து வரதில்லை, எதையும் போடுறதும் இல்லை.
எதையும் ம்
இது வரைக்கும் அப்படி நாங்கள் செய்யவும் இல்லை.
ம் ம்
இதுதான் கூலி வேலைக்கு போனால் போகிறது தான், இல்லைன்னா வீட்டில் இருக்க வேண்டியது தான்.
ம் சரி சரி.
அப்படியே முடியலன்னா 2 மாட்டை வாங்கி கட்டிக்க வேண்டியது தான் வழி.
ம் ம் இப்போ மாட்டுக்கெல்லாம் நீங்கள் களை எடுக்கிறீங்க அப்படின்னா இங்கேருந்தே புல்லெல்லாம் கொண்டு போயிடலாம்.
அப்படி காட்டு பக்கம் பிடுங்கி போட வேண்டியதான்.
ம்
அதுவும் கரெக்டாக 300 ரூவாய்க்கு விற்கிது, வைக்க முடியல.
ம்
அது ஒரு செம ஒரு சுருணை அதை வாங்கி போட்டு பால் பீச்சி ஒன்று எதுவும் விவசாயத்தில் எதுவும் இல்லை.
சரிங்க. இப்போ நம்ம வந்து நம்ம சேனல் வழியாக நீங்கள் வந்து விவசாயிங்களுக்கெல்லாம், உங்களை மாதிரி கூலி விவசாயிங்களுக்கெல்லாம் என்ன சொல்ல வரீங்க? ஏதாவது கருத்து சொல்ல வரீங்களா?
என்ன கருத்து? இதே கருத்து தான். இந்த 500 ரூவா, 600 ரூவா, 700 ரூவா இந்த கருத்தே தான். மித்த இந்த கூலி வேலைக்கு போகிறவங்களுக்கு என்ன கருத்து சொல்கிறது?
இப்படி கூலியாக விவசாயி கூலியாக இருந்துட்டு இருக்கிற வரைக்கும் நம்மளுடைய வாழ்வாதாரம் என்றைக்கும் முன்னேற போகிறது.
இன்றைக்கும் அவளே தான். நம்ம கடைசி போக வரைக்கும் இதே தான். மித்தது என்ன, நான் முன்ன இன்னும் இதுக்கு மேலே போய் எந்த வேலைக்கு போகிறது? எந்த வேலைக்கும் போக முடியாது. ஏதோ முடிஞ்சால்
அப்படியே உங்கள் கையை காட்டுங்க பாருங்கள். இந்த மம்முட்டி பிடிச்சி கையெல்லாம் எப்படி காய்ச்சிருக்குன்னு பாருங்கள்.
பாரு எப்படி இருக்குது பாரு.
ம் ம் ம்
இந்த எத்தனை காப்பு காய்ச்சி கிடக்குது. என்ன இந்த கூலி வேலைக்கு போய் என்ன புரோஜனம்?
ம் ம் பாருங்க, வாழ்நாள் ஃபுல்லாக இந்த மம்முட்டி, இந்த விவசாயி இதை தான்.
இந்த மம்டியே தான். ஆனால் 40 வருஷம் இந்த மம்டியே தான்.
ஆ இப்போ ஐயா
ஏதோ ஒரு 20 வருஷம்
கடையில் போய் படுக்க வரைக்கும் இந்த கேஸ் எங்களுக்கு.
ஆ
கதி தான். ஏதோ கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னே ஏதோ கொஞ்சம் ஜாலியாக இருந்திருக்கலாம். இந்த என்னைக்கு இந்த கல்யாணத்தை பண்ணிட்டு வந்தாங்களா அதிலேருந்து இந்த மம்டியே தான். இந்த கைங்களை பாரு, அந்த மம்டி எப்படி பிடிச்சிங்களோ அதே மம்டி தான் இன்னும் பிடிச்சிட்டு இருக்குது.
சரிங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா விவசாயம் பண்ணுறோம். விவசாயம் அந்த பயிரை விளைவிக்கிறவங்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட தொகை தான் வருது.
ஆமாம், அது காட்டுக்காருக்கு தான் தெரியும்.
அப்புறம் நீங்கள் வேலை பார்க்குறீங்க, உங்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட கூலி தான் வருது.
ஆமாம்,
ஆனால் இந்த பயிரை வாங்கி கைமாற்றி விட்டு இப்போ பிஸ்னஸ் பண்ணுறோம் பார்த்தியா, அவன் பயங்கரமாக சம்பாதிக்கிறான்.
அவங்க சம்பாரிச்சிட்டு போயிடுறாங்க. அவங்க வீட்டு உக்கா வருஷமெல்லாம் வீட்டில் படுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. வாரிச்சுங்கன்னா அந்த கரும்புல சம்பாரிச்சிட்டு போயிடுறாங்க.
ம் ம் ம்
நம்மளுக்கு என்ன ஆகுது? ஒன்றும் இல்லை. காட்டுக்காருக்கு ஒன்றும் இல்லை. இப்படி வெட்டி போடுறவங்களுக்கு நம்மளுக்கு 10 இன்ச்சு சேர்த்தையும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம்
அவள் தான் கூலிங்கிறாங்க. இது மட்டும் என்ன பண்ணுறது?
காட்டுக்காரனை கேட்டாலும் காடு போய் சிறு விவசாயிகள்லாம் காட்டாளு இதெல்லாம் என்ன ஒன்றுமே இல்லை. இதெல்லாம் என்னத்தை கொடுக்க போகுது?
ம் ம்
அதெல்லாம் இதே கேஸ் தான் காட்டுக்காரனுக்கு.
இதே தான்
ம்
காட்டுக்காரன் ஒன்று நம்ம சிறு விவசாயி தான்.
காட்டில் ஒரு விவசாயம்.
ம் ம்
ஆனால் சங்கம் சேர்த்துருக்குறாங்க. இப்போ அந்த கார வேலைக்கு போகிறது இதெல்லாம் சங்கம் இருக்குது.
இதெல்லாம் ஒன்றும் கூடியாது.
இப்போ நாங்கள் இந்த சங்கத்தில் ஒன்று வரும், ஒன்று வரல, ஒன்று எப்படியோ பேசுங்க. அதுக்கு நாங்கள் சங்கம் சேர்த்ததில்லை.
இப்போ சாயங்காலம் எத்தனை மணி வரைக்கும் நீங்கள் இங்கே வேலை செய்வீங்க?
அது குறிப்பிட்ட டைமு தான்.
இது வந்து கான்ட்ராக்ட் எங்களுக்கு.
எங்கள் கூலிக்கு போனால் காலையில் 7 மணிக்கெல்லாம் காட்டுக்கு போயிடுவாங்க.
ம்
ஒரு 4, 3, 3:30, 4 மணி விடுவாங்க. குத்தகைக்கு இப்படி பிடிச்சி நாம் காட்டு ஏக்கரா கணக்கில் பிடிச்சி வெட்டினா நம்ம நம்ம நேரத்துக்கு போகலாம், நம்ம நேரத்துக்கு வரலாம். அவ்வளோதான் ஒழிஞ்சு மித்ததில் இல்லை. கூலி வந்து அதிகம் வருதுன்னுலாம் சொல்ல முடியாது, ஒன்றும் சொல்ல முடியாது.
ம் ம் சரிங்க. நம்மளுடைய
நாம் பார்த்து செய்கிறது வேலை,
நீங்கள் பார்த்தது செய்கிறது தான் வேலை.
காட்டுக்காரன்னு சேர்த்து கேட்க முடியல.
செய்கிறது வேலை. இப்படி மண்ணில் வெட்டினா என்ன வருது? இன்றைக்கி என்ன 590 ரூபா வருது. அவ்வளோதான்.
550 ரூபா.
இன்னும் காலையிலேருந்து சோறு இல்லை.
சாப்பாடு இல்லாமல் வேலை செய்கிறீங்க.
ஆமாம், அப்புறம் என்ன பண்ணுறது? வந்தாங்க இந்த காடு ஈரமாகுனா காட்டுக்காரர் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. இதோட மழை பெஞ்சு விட்டால் வெட்ட முடியாதுங்கிறாங்க. இப்போ இன்னும் சோத்துக்கு போகல.
காட்டுக்காரன்ட்டு ஏற்றும் கேட்க முடியல.
சோத்துக்கு போகிறதா இருந்தால் அங்கே போயிட்டு வந்தால் இன்னும் ஒரு அரை லிட்டர் பெட்ரோல் போகுது.
அவங்க வீட்டுக்கு போகணும்,
அதனால வெட்டி
நீங்கள் காலையில் வரும்போது கொஞ்சம் தூக்கில் போட்டு எடுத்துகிட்டு வரல?
டெய்லி கொண்டாந்துருவாங்க. வேலை காட்டுக்காரி முன்னாடியே சொல்லியிருந்தா கொண்டாந்துருவாங்க. இன்றைக்கி சொல்லலை.
ஓ, திடீர்னு இன்னைக்கு வேலை கிடச்சிருச்சு.
இப்போ நாம் டீ கடைக்கு வர மாரி வந்தாங்களா சொல்கிறாங்க. சரி போ வெட்டி விட்டு போயிடலான்னு வந்தால் இங்கே டைம் ஆகி போயிடுது.
சரி சரி சரிங்க.
ஏதாவது பலகாரம் டீ வாங்கி கொடுத்தாங்களா இதில் சரியாக போகுது.
ஆ சரிங்க. உங்களுக்கு ரெகுலராக வேலை கிடைக்கணும், நல்லா விவசாய தொழில் செழிக்கணும்.
ஆ ரைட்டு.
சரிங்கய்யா.
ஆ சரி ஆ சரி.
சரி, வரட்டுங்களா? நன்றிங்க.
பெட்ரோமேக்ஸ் லைட்டே வேணுமா?